விசுவாசமானது எதனுடைய உறுதி? ஏ. ஆசீர்வாதம், பி. நம்பப்படுகிறவைகளின், சி. அற்புதம், டி. அதிசயம். சரியான விடை பி. நம்பப்படுகிறவைகளின். காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருப்பது எது? ஏ. அன்பு, பி. ஞானம், சி. பாவம், டி. விசுவாசம். சரியான விடை டி. விசுவாசம். முன்னோர்கள் எதினால் நற்சாட்சி பெற்றார்கள்? ஏ. விசுவாசம், பி. கீழ்ப்படிதல், சி. தைரியம், டி. அன்பு. சரியான விடை ஏ. விசுவாசம். உலகம் யாருடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது? ஏ. தூதர்கள், பி. ராட்சதர்கள், சி. தேவன், டி. சாத்தான். சரியான விடை சி. தேவன். ஆபேல் தேவனுக்கு எப்படியான பலியை செலுத்தினான்? ஏ. மேன்மையான, பி. கொழுத்ததை, சி. ஈனமானதை, டி. அருவருப்பானதை. சரியான விடை ஏ. மேன்மையான.